வணக்கம் நட்புகளே. நம்ம Madapalli யில் காஞ்ச மிளகாத்தூள், red chilli powder, Kashmiri chilli powder, இது வந்து தனியாத்தூள், கொரியாண்டர் பவுடர், மஞ்சத்தூள், டர்மரிக் பவுடர், பஜ்ஜி மிக்ஸ், அப்புறம் லேடிஸ்க்காகவே ஸ்பெஷலாக பண்ணுற ஹெல்த் மிக்ஸ், அப்புறம் இட்லி மிளகாய் பொடி. இந்த ஏழோட இப்போ புதுசாக நம்ம ஆட் பண்ணியிருக்கிறது இட்லி தோசை மிக்ஸ். இது வந்து ரொம்ப ஈஸி. நம்மளை மாதிரி வேலைக்கு போகிறவங்களுக்கு ஈவினிங், இப்போ நாளைக்கு வேணும்னா இன்றைக்கி ஈவினிங் வந்து நம்ம இதை உப்பு போட்டு இட்லி மாவு பதத்துக்கு எப்போவும் எப்படி கரைச்சி வைப்போம் அந்த மாதிரி கரைச்சி வச்சிடணும். இது இப்போ வெயில் காலமாக இருக்கிறதுனால ஒரு மினிமம் எயிட் ஹவர்ஸ் புளிச்சா போதும். ரொம்ப புளிச்சா இந்த சம்மருக்கு நல்லா இருக்காது. வின்டர் டைமில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் நேரம் வச்சு புளிக்க வைக்கணும். ரொம்ப அருமையான இட்லி தோசை ரொம்ப நல்லாயிருக்கு. இதை இந்த புதுசாக வந்திருக்க ப்ராடக்டை வாங்கி ட்ரை பண்ணுங்கள். எல்லா ப்ராடக்ட்டுமே வீட்டில் பண்ணுற மாதிரியே பண்ணி கொடுக்குறோம். எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸுமே ஆட் பண்ணலை. ஈவன் இந்த பஜ்ஜி மிக்ஸில் கூட நான் வந்து கலர் ஆட் பண்ணலை. வேணும்னா நீங்கள் கலர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கஞ்சி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது கூட வீடியோ இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணுங்கள். எல்லாமே ஸ்டாக் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.